Ask Astro டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். பிருகு நந்தி நாடி என்றால் என்ன என்று முதலாவதாக பார்க்கலாம். பிருகு முனிவரும் நந்தி முனிவரும் இயற்றிய கிரந்தங்களை ஒன்றுபடுத்தி பத்துக்கு பத்து ஜாதகத்திற்கு சரியாக வருகிற சில விதிமுறைகளை திருவாளர் ஆர்ஜி ராவ் அவர்கள் நம்ம நமக்கு அளித்தார்கள். அதனை மேம்படுத்தி இப்பொழுது நாம் அதை வகுப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். பிருகு நந்தி நாடி முறையில் அதிக அதிகமாக தேவைப்படுவது ஒன் ராசி கட்டம் மட்டுமே. கிரகங்களின் கா காரகத்துவம் ராசிகளின் காரகத்துவம் தெரிந்தால் போதும், இதனை எளிய எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். இம்முறையில் பலன் கூறுவது என்பது ரொம்ப ரொம்ப மிக எளிமையான ஒன்று. லக்கணம் தேவைப்படாது, தசாபுத்திகளும் தேவைப்படாது, வர்க்க சக்கரங்களும் தேவைப்படாது. ராசி கட்டம் மட்டுமே போதும். ராசி கட்டத்தை வைத்து அவருடைய யோகத்தையும் கோச்சார அன்றைய கோச்சார கிரகத்தை எடுத்து அவருக்கு நடக்கப் போகும் அந்த யோகங்கள் நடக்கப் போகும் பலனையும் கூறிவிடலாம். அவ்வளவு மிக எளிமையான ஒன்று. இம் இப்பயிற்சி வகுப்பு VENMER ACADEMY மூலமாக இம்மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, ஒன்றாம் தேதி மற்றும் எட்டு ஒன்பது தேதியில் நடைபெற இருக்கிறது சென்னையில். முதலாவது இந்த வகுப்பு நான்கு நாள் வகுப்பில் முதலாவது வந்து முதல் நாள் அன்று ஜாத அடிப்படை விதிகளையும் ஜாதகர்களுடைய குணநலன்கள் மற்றும் கேரக்டர் கேரக்டர்களையும் அவர் அவருடைய கல்வியையும் மிக எளிதாக எளிதாக நிர்ணயம் செய்துவிடலாம். கல்வியை நிர்ணயம் செய்யும் பொழுது அந்த கல்வியில் ஏற்படும் தடைகளையும் நீக்கிவிடலாம். ஒருவர் எல்கேஜியில் சேர்ந்தால் பிஹெச்டி வரைக்கும் படிக்க வைக்கிறதுக்கான அமைப்பை இந்த நாடி முறையில் வெகு எளிமையாக ஏற்படுத்தி கொள்ளலாம், ஏற்படுத்தி கொடுக்கலாம். இரண்டாவதாக அடுத்த நாள் என்ன பண்ணுகிறோம், இரண்டாவது நாள் தொழிலை நிர்ணயிக்கலாம். ஒரு ஜாதகர் என்ன மாதிரியான தொழில்களில் ஈடுபடலாம் அல்லது அவர் வாழ்நாளில் என்னென்ன தொழிலை அவர் செய்ய வேண்டியது இருக்கும் என்பதையும் நிர்ணயிக்கலாம். அடுத்ததாக அந்த ஜாதகர் செய்யும் தொழிலில் சிறப்படைவாரா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனெனில் இந்த செய்யும் தொழில் சிறப்படைந்தால்தான் அவருடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும்.
இதனை நாடி முறையில் மிக எளிமையாக கண்டுபிடித்து கூறிவிடலாம். அதற்கு அடுத்ததாக அந்த ஜாதகருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் இருக்கிறதா? அப்படி சென்றால் அவரால் நீண்ட காலம் அங்கே இருக்க முடியுமா, அல்லது குறுகிய காலம் தான் இருக்க முடியுமா? அங்கேயும் அவருடைய தொழில் முறை எவ்வாறு இருக்கும் என்பதையும் கண்டுகொள்ளலாம். இந்த இரண்டாம் நாளன்று பங்கேற்பாளர்களின் ஜாதகங்களை வைத்து பலன் சொல்ல சொல்லித்தரப்படும். அனைவருமே போர்டிட்ட வந்து அந்த கிரகங்களை அடுக்கி பலன் சொல்லும் சொல்லும் பயிற்சி அளிக்கப்படும். எனவே இரண்டாம் நாள் இந்த தொழிலுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. மூன்றாம் நாள் திருமணம். ஒருவருக்கு திருமணம் உண்டா இல்லையா? உண்டு என்றால் எப்போது நடக்கும்? இல்லை என்றால் அதற்கான கிரக அமைவு என்ன? அதற்கு நடக்க வைப்பதற்கான எளிய பரிகாரங்கள் என்ன என்பதையும் கற்றுத்தரப்படும். திருமண காலத்தை நிச்சயப்படுத்துவதில் நாடி முறை மிக மிக ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விதியாகும். நாடி முறையில் ஒருத்தருக்கு திருமண தேதியை குறித்து கொடுக்கிற பொழுது ஒருபோதும் அது மாறாது. அவ்வளவு துல்லியமாக நாம் நிர்ணயிக்கலாம். அடுத்ததாக புத்திர பாக்கியம். ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம் உண்டா இல்லையா? அவ்வாறு இருக்குமாயின் எத்தனை ஆண் குழந்தைகள், எத்தனை பெண் குழந்தைகள்? அதை தவிர இல்லை என்றால் அதற்கான கிரக அமைவு என்ன? அதை எடுத்து விடுவதற்கான எளிய பரிகாரம் என்ன? இவ்வளவும் இந்த மூன்றாம் நாள் கொடுக்கப்படும். அதற்கு அடுத்து மூன்றாம் நாளே மருத்துவ ஜோதிடம். ஒரு ஜாதகருக்கு எந்த காலத்தில் என்ன மாதிரியான வியாதிகள் ஏற்படும், அந்த வியாதியில் இருந்து அவர் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்ன எவ்வாறு மிக எளிதாக இதையினையும் மிக எளிதாக கண்டுபிடித்து விடலாம். அடுத்ததாக அந்த ஜாதகர் அவருடைய குடும்பத்தில் யாரோடெல்லாம் இணக்கமான உறவு வைத்திருப்பார், யாரோடெல்லாம் அவருக்கு கருத்து வேற்றுமைகள் ஏற்படும் என்பதையும் மிக எளிமையாக கண்டுபிடி கண்டுகொள்ளலாம். அவ்வாறு கண்டுகொண்ட பிறகு அவருக்கு அந்த கண்டுகொண்டு கொண்ட பிறகு அதுக்கான எளிய பரிகாரங்களும் நாம் கூறலாம். நான்காவது நாள் குருவை பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அடுத்த ராசிக்கு மாற்றி வாழ்நாள் பூராம் நடக்கும் பலன்களை மிக மிக சரியாக கூறிவிடலாம். அந்த ஜாதகர் அந்த ஒவ்வொரு நிலையிலும் அவர் அனுபவிக்கக்கூடிய சுப அசுப பலன்கள் என்ன என்பதையும் மிக தெளிவாக கூறிவிடலாம். இதற்கு அடுத்ததாக கோச்சார பலன்கள் நூறு சதவிகிதம் சரியாக வருகிற ஒரு விதிமுறைகள் நாடி ஜோதிடத்தில் மட்டுமே உண்டு. அதுவும் பிருகுநந்தி நாடி ஜோதிடம் மட்டுமே உண்டு. இந்த கோச்சார பலன் பிளஸ் இந்த வாழ்நாள் வாழ்நாளில் நடக்க போகும் பலன்கள் இது இரண்டையும் சேர்த்து நீங்கள் சொல்கிற பொழுது அந்த ஜாதகருக்கு அல்லது கேள்வி கேட்பவர்கள் மிகவும் தெளிவாக தெளிவடைந்து விடுவார்கள், அல்லது அந்த பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்துவிடும்.
இந்த நாடிமுறை முடிந்தவுடன் ஒரு ஜோதிடருக்கான என்னென்ன தேவைகள் ஏற்படுமோ அவ்வளவும் கற்றுக் கொடுக்கப்படும். அந்த வகையில் ஒருவர் குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது எவ்வாறு என்பதையும் இந்த இந்த வகுப்பில் நடத்தப்படும், நாலாம் நாள் நடத்தப்படும். அதற்கு அடுத்ததாக ஒருவருடைய ஆயுள் காலம் எப்படி நிர்ணயிப்பது, அடுத்ததாக இப்போது நடைமுறையில் இருக்கும் இந்த இறந்தவர்கள் ஜாதகத்தை கொடுத்தால் எப்படி கண்டுபிடிப்பது போன்ற அரிய விஷயங்களும் இந்த இந்த வகுப்பில் நடத்தப்படும். இதை தவிர ஒரு பிரசன்னமும் போட்டு காட்டப்படும். ஒருவர் ஒரு ஜாதகரின் கேள்வி பதில் என்ன, அந்த கேள்விக்கான விடையை எவ்வாறு எடுப்பது, இவ்வளவும் இந்த நாலாம் நாள் கற்றுக் கொடுக்கப்படும். ஆகவே ஆன் ஆன்மீக நண்பர்களே, இந்த நான்கு நாள் வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்வீர்களானால் ஜோதிடம் பலன் சொல்வதில் ஒரு மேன்மை அடைவீர்கள். தன்னம்பிக்கையோடு நீங்கள் பலன் சொல்ல ஆரம்பித்து விடுவீர்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொங்கள். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது VENMER ACADEMY திருவாளர் கே எஸ் Ashokan அவர்களாவார்கள். அவர்களுடைய number eight zero five six three seven nine seven nine seven அல்லது double nine six two five six seven zero seven zero அல்லது doctor S Veluchamy triple nine four one nine zero three double எயிட்டுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வேண்டிய செய்திகளை கொடுப்போம். அதே நேரத்தில் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டு சமுதாயத்தில் சிரமப்படும் மக்களுக்கு ஒரு ஒரு தொண்டாற்றி சமூக பணி சிறக்க இந்த ஜோதிடத்தில் ஒரு நிலையான இடத்தையும் பிடிப்பீர்கள் என்பதை கூறிக்கொண்டு நண்பர்களே, இப்போதைக்கு விடுபடுகிறேன். நேரில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.